Praise Lord. எப்படி இருக்கீங்க? இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த ஜூலை மாதம் முதலாம் தேதியும் வீடியோவின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த மாதங்கள் முழுவதும் கண்ணின் மணி போல் பாதுகாத்து வந்த நம்முடைய அன்பு தேவன் இனி வரும் நாட்கள் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவார். இந்த மாத துவக்கத்திலும் உங்களோடு பேசும்படியாக கர்த்தருடைய ஆவியானவர் என் இருதயத்தில் பாரப்படுத்தின ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்துடைய பின்பகுதி, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. Praise Lord. ஏன் கர்த்தர் இந்த வார்த்தையை இந்த மாதத்தில் உங்களுக்கு சொல்லுகிறார் என்று சொன்னால், கடந்த நாட்களில் ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த போராட்டங்களை சந்தித்திருப்பீர்கள், பிரச்சனைகளை சந்தித்திருப்பீர்கள், சில வீழ்ச்சி கூட சில வீழ்ச்சி உண்டாயிருக்கலாம், அதாவது தோல்வி உண்டாயிருக்கலாம், எதிர்பார்த்திருந்த நன்மைகள் வராமல் போயிருந்திருக்கலாம், நெருக்கம் அதிகமாக இருந்திருக்கலாம், எப்படி மேற்கொள்ளப் போகிறேன் என்று சொல்லி கூட சில நேரங்கள் நீங்கள் கலங்கி இருக்கலாம். ஐயோ, எத்திசையில் பார்த்தாலும் என் சூழ்நிலை எனக்கு எதிரடையாகவே இருக்கிறது, இது என்னை விட்டு மாறாதா என்று கூட நீர் அங்கலாய்த்திருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட அந்த நெருக்கத்து நிமித்தம் ஒருவேளை நீங்களே நினைத்திருக்கலாம், ஆண்டவர் நம்மளை கைவிட்டுட்டாரா, நம்ம கூட இல்லையா, அவர் நம்மளை நினைக்கலையா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருடைய வாழ்க்கையில கூட அவங்க நினைக்கிறதெல்லாம் நடக்குது, ஆனால் என் வாழ்க்கையில் நடக்கலையே, அவங்களுக்கெல்லாம் சூழ்நிலைகள் மாறுது, பிரச்சனைகள் மாறுது, ஆனால் எனக்கு மாறலையே, அப்போ கர்த்தர் என்னை மறந்துட்டாரா அப்படின்னு சொல்லி ஒருவேளை நினைச்சிங்கன்னா, கர்த்தர் இன்றைக்கு இந்த வீடியோ வாயிலாக உங்களுக்கு சொல்லுகிறார், இஸ்ரவேலே நீ என் தாசன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. பிரைஸ்லாம். என் அன்பு என்னுடைய பிள்ளைகளை, கர்த்தர் ஒரு நாளும் நம்மை மறக்கவே மாட்டார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்தை வாசிக்கும் போது அங்கே சொல்லுகிறார், இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்து நீ என்னுடையவன், நான் எப்படி உன்னை மறப்பேன்? பிரைஸ்லாம். நான் தானே உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்து உன்னை எனக்கென்று தெரிந்து கொண்டு வைத்திருக்கிறேன், உன்னை எப்படி நான் மறப்பேன், நீ என்னுடையவன். பிரைஸ்லாம். ஆகவே நண்பு என்னுடைய பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளை போராட்டங்களை பார்த்துட்டு நீங்கள் ஒரு நாளும் கலங்காதீங்க. ஒரு வேளை நீங்கள் நினைக்கலாம், ஆண்டவர் சொல்கிறாரு என்னுடையவன்னு சொல்கிறாரு, மறக்கப்படுவதில்லைன்னு சொல்கிறாரு, ஆனால் என் முன்னால் இருக்கிற இந்த பிரச்சனைலாம் மாற மாட்டேங்குதே, இந்த தடையெல்லாம் மாற மாட்டேங்குதே, இந்த சூழ்நிலைலாம் மாற மாட்டேங்குதே. என் அன்பு என்னுடைய பிள்ளைகளை, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். உலக மனுஷன் தனக்கு முன்னால் இருக்கிற பிரச்சனை, போராட்டங்கள், அந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாற வேண்டும் என்று நினைப்பான். ஆனால் நம் தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நமக்கு முன்னால் இருக்கிற பிரச்சனையை, போராட்டத்தை, அந்த சூழ்நிலையை மாற்றுகிற தேவன் அல்ல, அதை நீங்கள் ஜெயித்து முன்னேறி போகும்படி உங்களை வழி நடத்துகிற தேவன். பிரைஸ் காட், ஹல்லேலூயா. ஏனென்றால் நீங்கள் ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் கீழே படிச்சீங்கன்னு சொன்னால் அந்த ரெண்டாம் வசனத்தில் சொல்வார், நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி சுவாரை உன் பேரில் பற்றாது. கவனிக்கிறீங்களா? நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ தண்ணியை கடந்து போவ, தண்ணி உன்னை விட்டு நீங்காது, தண்ணி இல்லாத பாதையில் உன்னை கொண்டு போக மாட்டேன், தண்ணீரை கடந்து தான் நீ போவ, ஆனால் அந்த தண்ணீருக்குள்ள நீ கடந்து போகும்போது நீ மூழ்கி போக மாட்டாய். இதுக்கு உதாரணம் என்ன சொல்லலாம்? செங்கடலை சொல்லலாமா? இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் எகிப்திலிருந்து அழைச்சிட்டு வரும்போது வனாந்தர பாதையில கொண்டு ஒரு இடத்துல விடுறாரு. முன்னால செங்கடல் இருக்குது. இப்போ செங்கடல் இருக்குது. ஒருவேளை அவங்க நினச்சிருக்கலாம், செங்கடல் இருக்குது, இனி நம்ம அந்த செங்கடலை விட்டு கிராஸாக வேற ஏதோ பாதையில் போக போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா, இல்லை செங்கடலை விட்டு எகே நம்ம ரிட்டர்ன் திரும்பி மற்ற பாதையில் போக போகிறோம்னு நினச்சிட்டு இருந்தா, பின்னால் நானூற்றி முப்பது வருஷம் அடிமைப்படுத்தி வைத்திருந்த பார்வோன் மிகுந்த கோபத்தோடு தன் முழு படையும் திரட்டி திரட்டிட்டு பின்னால் வர்றான். இப்போ முன்னால் செங்கடல் அடைத்து போட்டிருக்கிறது, பின்னால் மிகப்பெரிய பிரச்சனை. இதுவரை அடிமைப்படுத்தி வைத்திருந்த பார்வோனுடைய சேனை வருது. இப்போ அவங்க வாழ்க்கையில் அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க? இந்த கடல் இல்லாமல் இருந்திருந்தால், இந்த செங்கடல் இங்கே இல்லாமல் இருந்திருந்தால் நான் முன்னேறி போயிருக்கலாம். இப்போ முன்னாலேயும் போக முடியாது, பின்னாலேயும் போக முடியாது. உலக மனுஷன் இந்த கடல் ஏண்டா இருந்துச்சு, இந்த கடல் இல்லாமல் இருந்திருக்கலாமே நினைப்பான். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் ஆண்டவர் எப்படி திரும்ப வழி நடத்துவார்? அந்த கடல் இருக்கும், ஆனால் நீ கடலை மேற்கொண்டு போவாய். ஏன்னா நீ கடலை மேற்கொள்ள முடியும்னு உலக மனுஷனுக்கு தெரியாது. நீ அந்த கடலை மேற்கொண்டு போவேன்னு சொல்லி துரத்திட்டு வர்றவனுக்கும் தெரியாது. அப்போ ஆண்டவர் என்னைக்குமே நம்ம கூட இருந்து நம்ம வழி நடத்தும் போது சூழ்நிலையை மாற்றுகிற தேவன் அல்ல, சூழ்நிலையை ஜெயிக்க வைக்கிற தேவன். அப்போ செங்கடலை தாண்டி எப்படி போயிடுவாங்கன்னு நினைச்சிட்டு வரும்போது செங்கடலை ரெண்டாய் பிளந்தார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வல்லமை இங்கே வெளிப்பட்டதை நீங்கள் பார்க்கவில்லையா? செங்கடல் பிளக்க சாத்தியமா? அப்போ நினைத்து பார்க்க முடியாது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒன்றை செய்து செங்கடலை ரெண்டாய் பிளந்த பார்வோன் பின்னால துரத்திட்டு வர்றான். இஸ்ரவேல் ஜனங்களை செங்கடலை கடக்க வைத்தாரே. அந்த ஆழ்ந்த சமுத்திரத்தில் கால் நனையாமல் இறங்கி நடந்து அக்கறைக்கு போக வைத்தாரே. அப்போ செங்கடலை அவர் மாற்றவில்லை, செங்கடலை மேற்கொள்ள வைத்தார். எப்படி? ரெண்டாய் பிளந்து சமுத்திரம் பிளந்து நின்றது. ஊடுருவி போனார்கள். பின்னால் வந்த பார்வோனின் சேனைகள் இறங்கி வந்தார்கள். அவர்களை கடல் மூழ்கி போட்டது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், அதே போலத்தான் உங்கள் வாழ்க்கையிலும் அப்படித்தான். கடந்த காலங்களில் ஒருவேளை செங்கடலை போல ஒரு பிரச்சனை தடை இருக்கலாம். ஐயோ, இது எப்படி என்னை விட்டு நீங்கி போகும், இது என்னை விட்டு நீங்கி போனால் நல்லா இருக்கும், நீங்கி போனால் நல்லா இருக்கும்னு நினைக்காதீங்க. நீங்கள் என்ன சொல்லணும் தெரியுமா? ஆண்டவரே, இதை நான் கடந்து போக எனக்கு வழியை காட்டுங்க, நான் ஜெயிக்கணும்ப்பா. சூழ்நிலை என்னை விட்டு நீங்கி போகட்டும்னு இதுவரை நான் நினைச்சதை நான் விட்டுருந்தேன். இனி சூழ்நிலை ஜெயிக்க பலன் தாங்க. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகா என்ன நடந்தது? அக்னியில் தூக்கி போட்டாங்க. அவங்க ஒரு வேளை ஜெபிச்சுக்கலாம், ஆண்டவரே இந்த அக்னி அணைஞ்சு போகட்டும் ஆண்டவரே. அக்னிக்குள்ளே போடுறதுக்கு முன்னாடி உங்க ரெண்டு பேர் மூணு பேரும் என்ன சொல்லியிருக்கலாம்? ஆண்டவரே நீர் உண்மை உள்ள தேவன் ஆண்டவரே, எங்களை போடும்போது அந்த தீ அப்படி அணைஞ்சு போகட்டும் ஆண்டவரே, அந்த தீ இல்லாமல் போகட்டும் ஆண்டவரே. அப்படியா ஜெபம் பண்ணாங்க. தீ இருந்தது, அது இருந்ததை விட ஏழு மடங்கு இன்னும் சூடேற்றப்பட்டது. ஏழு மடங்கு அந்த தீயினுடைய அனல் கூடியது.
தீ போகலை. இவங்கெல்லாம் நினச்சாங்க உள்ளே போட்டால் கருகிருவானே. ஆனால் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை சூழ்நிலையை மாற்றி சூழ்நிலையை நீக்கி லெகுவாக கொண்டு போகிறவர் அல்ல, சூழ்நிலையை சூழ்நிலையை இன்னும் கடினமாக்கி அதை ஜெயிக்க வைக்கிற ஆண்டவர். அப்போ ஏழு மடங்கு சூளை தீ கூட்டப்பட்டது, தூக்கி போடப்பட்டாங்க. அவங்களாம் நினச்சான் தூக்கி போட்டு அடுத்த தான் கரிஞ்சு போயிடுவான். ஏன்னா தூக்கி போட்டவர்கள் செத்து போயிட்டாங்க. அப்போ அந்த தீக்குள்ளே விழுந்த அடுத்த கணம் என்ன நடந்தது? அந்த வசனம் சொல்லுகிறபடி அக்னி சுவாலை உன் பேரில் பற்றாதுன்னு சொன்னாரே, அந்த அக்னி சுவாலை அவங்கள பிடிச்சிச்சா? அவங்கள எரிச்சிச்சா? அக்னியின் வாடை கூட வீசலை. உள்ளே போடப்பட்டவர்கள் கட்டவிழ்க்கப்பட்டவர்களாய் அந்த தீக்குள்ளே நடந்துட்டு இருக்கிறாங்க. கூட தேவதூதனுக்கு ஒப்பாய் ஒரு மனிதன் அங்கே இருக்கிறாரு. தேவனே இறங்கி வந்தார். அப்போ சூழ்நிலை மாறலை, சூழ்நிலை ஜெயித்தார்கள். இந்த மாத துவக்கத்தில் உங்களுக்கு நான் சொல்லுகிறது அதுதான். தேவனுடைய பிள்ளைகளை, சூழ்நிலை மாறட்டும், என் தடை மாறட்டும், போராட்டம் மாறட்டும், பிரச்சனை மாறட்டும், இந்த ஜெபத்தை விட்டுருங்க. ஆண்டவரை ஜெயிக்க பலன் தாரும். நான் நீ நான் உம்முடைய பிள்ளை, நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நீ என்னுடையவனு சொல்லியிருக்கீங்க, நீங்கள் என்ன சூஸ் பண்ணி கையில் வச்சிருக்கிறீங்க, என் கூட இருக்கிறீங்க. கடந்த மாதத்தில் அதைத்தான் சொன்னீங்க, நான் உன்னோடு கூட இருப்பேன்னு சொன்னீங்க. என் கூட இருக்கும்போது நான் ஏன்ப்பா அந்த சூழ்நிலையில் பார்த்து பயப்படணும்? நான் ஏன்ப்பா இந்த தடையெல்லாம் பார்த்து பயப்படணும்? இதை தாண்டி போக தேவன் எனக்கு பலன் தருவீர், இதை ஜெயிக்க பலன் தருவீர், அப்படி எனக்கு பலனை தாரும் ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்து எழுந்து போய் பாருங்க, எல்லாவற்றையும் மேற்கொள்வீர்கள். இந்த மாதத்தில் உங்கள் சூழ்நிலைகளை நீங்கள் ஜெயிப்பீர்கள், தடைகளை ஜெயிப்பீர்கள், போராட்டங்களை ஜெயிப்பீர்கள், பிரச்சனைகளை ஜெயிப்பீர்கள். ஒருவேளை பிஸ்னஸில் மிகப்பெரிய அடி விழுந்திருக்கலாம், அதை இந்த மாதத்தில் நீங்கள் லெகுவாய் மேற்கொள்வீர்கள். பிஸ்னஸ் விட்டுட்டுலாம் போக மாட்டீங்க, பிஸ்னஸை செய்வீங்க, தொழிலை செய்வீங்க, லெகுவாய் மேற்கொண்டு முன்னே போவாய் தேவனுடைய பிள்ளையே. அதற்காக அவர் உன்னோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை மறக்கலப்பா, நான் உன்னை மீட்டெடுத்து வச்சிருக்கிறேன், எப்படி மறப்பேன்னு மீண்டும் நினைவு போட்டு நினைப்பூட்டுகிறார் தேவனுடைய பிள்ளையே. ஆகவே தைரியமாக இருங்கள், கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறார், உங்களை மறக்கலை. உங்களை கொண்டு அவர் செய்ய நினைக்கிற காரியங்கள் எல்லாம் அந்த மாதம் செய்து முடிப்பார். ஒரு வேளை குழந்தை பாக்கியத்தை காத்திருக்கிறவங்களுக்கு மீண்டும் சொல்கிறேன், கடந்த கடந்த மாதத்தில் அந்த நன்மை வரலே, ஆண்டவர் இந்த மாதம் என்னை மறந்துட்டாரா? மறக்கலை அன்பு மகளே. மருத்துவம் முடியாதுன்னு சொல்ல வச்சு அந்த மருத்துவத்தை அந்த ஒன்றும் இல்லைன்னு ஆக்கி என் ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறவர் அல்லவா? ஆகவே மறக்கவே மாட்டார். தைரியமாயிரு மகளே, என் அன்பு மகனே, தைரியமாயிரு. இந்த மாதம் அற்புதத்தை நீ பார்ப்பாய். உன்னை மீட்டெடுத்து வச்சிருக்கிறவர் உன் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். மகளை குறித்து கலங்குகிற தாய், இந்த வீடியோ பார்க்குறீங்க, நீங்கள் மகளை குறித்து கலங்குறீங்க, ஐயோ மகளுக்கு இத்தனை வருஷம் ஆச்சு பிள்ளை இல்லையே, நான் என்ன பண்ணுவேன்? கவலைப்படாத மகளை, என் ஆண்டவர் நிச்சயமாக அற்புதம் செய்வார். தூர தேசத்திலிருந்து பார்க்கிறாய் நீ, கவலைப்படாத, நிச்சயமாக அற்புதம் செய்வார். Thank you father. என் ஆண்டவர் இந்த மாதத்தில் உறுதிப்படுத்துகிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கை துளி சுக உன் பிள்ளைகளின் சுக வாழ்க்கை துளிர்க்கும். உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் சந்தோஷ சமாதானத்தை தருவார். திருமண காரியங்களை ஏற்படுத்தி தருவார். மணவாளனின் சத்தத்தை மணவாட்டின் சத்தத்தை ஏற்படுத்தி தருவார். உன் வீட்டில் மணவாளன் சத்தம் கேட்கும், மணவாட்டின் சத்தம் கேட்கும்.
வேலை ஸ்தலங்களில் கர்த்தருடைய கரம் கூட இருக்கும். ஒரு நாளும் உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிட மாட்டார். எதிர்பார்க்கிற நன்மைகள் வரும். தூர தேசத்து வேலைக்கு காத்திருக்கிற மகனே, கர்த்தர் உனக்கு வாசலை திறந்து தருகிறார். பெற்றுக்கொள் இயேசு நாமத்தில். நிச்சயமாக ஆண்டவர் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்கிறது நீ பார்ப்பாய். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த மாதம் நீங்கள் மகிமை காண்பீர்கள். கர்த்தர் உங்களை மறக்கவில்லை. உங்களுக்காய் தொடர்ந்து நான் ஜெபிக்கிறேன். பிதாவே, நன்றி உம்மை துதிக்கிறோம் அப்பா. நல்ல வார்த்தையை பேச கொடுத்த கிருபைக்காய் நன்றி. நீர் எனக்கு அந்த வார்த்தையை இருதயத்தில் தந்து நான் அதை பதிவிட்டு உம்முடைய பிள்ளைகளுக்கு அனுப்ப கிருபை செய்திருக்கிறேன். இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லியிருக்கிறேன். நீ என்னுடையவன், உன்னை மீட்டு கொண்டேன் என்று சொல்லியிருக்கிறேன். உன்னுடைய பிள்ளைகள் கடந்த காலங்களில் சில சூழ்நிலைகளை கண்டு பயந்து போயிருந்தார்கள். நீர் அதை தெளிவுபடுத்தி இருக்கிறேன். ஆறுகளை கடக்கும்போது நீ மூழ்கி போவதில்லை என்று சொல்லியிருக்கிறேன். அக்கினியுடைய நடக்கும்போது அக்கினி ஜுவாலை உன்மேல் பற்றுவதில்லை என்று சொல்லியிருக்கிறேன். ஆகவே இனி ஒரு காலங்கள் உம்முடைய பிள்ளைகள் அம்மா தனக்கு முன்பதாக இருக்கிற பிரச்சனைகளை, போராட்டங்களை கண்டு இந்த சூழ்நிலைகள் என்னை விட்டு மாறாதா என்று நீ கலங்க போவதில்லை. அவைகளை ஜெயிக்க நீ பலன் கொடுக்கிறதை அறிந்து இனி உம்முடைய பிள்ளைகள் இந்த மாதத்தில் மிகப்பெரிய வெற்றியை அவர்கள் எடுக்கப் போகிறார்கள். உமக்கு நன்றி. குழந்தை பாக்கியத்திற்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு மீண்டும் இந்த மாதம் நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய வல்லமை நீர் விளங்க பண்ணுவீர். உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாத நன்மையை காண பண்ணுவீர். உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆண்டு முடிகிறதுக்குள்ள நல்ல செய்தி உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் கிடைக்க பண்ணுவீர். உமக்கு ஸ்தோத்திரம். திருமண தடைகளை நீக்கி திருமணங்களை ஏற்படுத்தி தருவீர். உமக்கு ஸ்தோத்திரம். தொழில் வியாபாரத்தில் இருக்க குறைவுகளை மாற்றி மேன்மை தருவீர். உமக்கு ஸ்தோத்திரம். கடன் பிரச்சனை மாற்றி தருவீர். உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. எதிர்பார்க்கிற நன்மைகள் வாசல்களை திறந்து தரப்போறதுக்காய் உமக்கு நன்றி. தூர தேசத்தின் பணிகளுக்கு வாசலை திறந்து தருகிறதுக்காய் உமக்கு நன்றி. தொடர்ந்து கிருபை இருக்கட்டும். சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தார். தூர தேசத்திலிருந்து இந்த ஊழியத்தை நேசித்து தாங்குகிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. சமீபத்திலும் இருந்து உம்முடைய இந்த ஊழியத்தை நேசித்து தாங்குகிற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். கடந்த மாதங்களை உதாரத்துவமாய் கொடுத்து தாங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகள் இந்த மாத துவக்கத்திலும் தகப்பனே உம் உமக்கு உற்சாகமாய் கொடுக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். இனி கொடுக்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். பல மடங்கு நன்மை பெற்றுக்கொள்ளட்டும், ஆயிரம் மடங்கு நன்மை பெற்றுக்கொள்ளட்டும். பரலோகத்தில் பொக்கிஷத்தை எழுதப்படட்டும். அது மாத்திரம் இல்லை, கொடுப்பேன் என்று பொருத்தனை பண்ணியிருக்கிற பிள்ளைகள் கொடுப்பதற்கு ஏற்ற பலனை கொடுப்பீராக சுவாமி. அந்த தடைகளால் நீங்கி போவதாக இயேசுவின் நாமத்தில் உம்முடைய வல்லமை அவர்கள் மீது இறங்கி வரட்டும். குடும்பத்தில் குடும்பத்தில் சந்தோஷமும் சமாதானம் உண்டாகட்டும். ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டு சாட்சியாய் நிற்கட்டும். தகப்பனை வியாதி படுக்கைகள் மாறட்டும். நல்ல சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தார். மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தொடர்ந்து உம்முடைய கிருபை தாங்குவதாக இயேசு கிறிஸ்து நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதா, ஆமென். என் அன்பு என்னோட பிள்ளைகளை, வருகிற ஐந்தாம் தேதி திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையம் பின்புறம் இருக்கிற கிரேஸ் ஹாலில் வைத்து அமாவாசை இரவன்று ஒரு அற்புத விடுதலைக்கான கூட்டம் நடக்க இருக்கிறது. தெய்வ பிள்ளைகள் அதை கலந்து கொள்ளுங்க. அந்த இரவு வேற இல்லை, தெய்வ சமூகத்தில் நாம் விழித்திருந்து ஜெபிக்கும் போது மிகப்பெரிய ஒரு வல்லமை வெளிப்படுகிறதை ஒவ்வொருவரும் கண்டு அனுபவித்திருக்கிறார்கள். அதை அந்த விடுதலை பெற்றிருக்கிறார்கள். ஆகவே நீங்களும் அதில் கலந்து கொள்ளுங்க. ஒருவேளை தூரத்தில் இருந்தால் திருநெல்வேலி மற்றும் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற தெய்வ பிள்ளைகளிடத்தில் சொல்லுங்க. நிச்சயமாய் கர்த்தர் மிகப்பெரிய அற்புதத்தை செய்வார். அந்த கூட்டத்திற்கு வந்த ஒருவர் வறுமையை திரும்பி போவதில்லை. தொடர்ந்து இந்த ஊழியத்தை தாங்குங்கள். அதற்கேற்ற அதுக்குள்ள டீட்டெயில்ஸ் எல்லாம் இந்த ஸ்க்ரீனில் வருகிறது. மாத்திரமல்ல, நானும் உங்களுக்கு அது அதிகமாக ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
பாடும் அல்லேலூயா, அல்லே.